இன்றைக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மின் கட்டணம் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு சதவீதம் உயர்ந்துட்டது. சிந்திச்சு பாருங்க. அதே போல இது நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சியில வீட்டு வரி நூறு சதவீதம், கடை வரி நூத்தி ஐம்பது சதவீதம், கடைக்கு பீக் அவர் இங்க வந்து டபுள் சார்ஜ் வாங்குறாங்க. இப்படி இந்த சாதாரண மக்கள் இருந்து அத்தனை மக்களும் மின் கட்டணத்தால பாதிச்சிருக்கிறாங்க, வீட்டு வரியால பாதிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? விலைவாசி மின்னை முட்டுகிட்ட அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு புள்ளி விவரத்தோட நான் சொல்றேன். ஏன்னா ஒரு அரசாங்கம் மக்களை காக்க வேண்டும். விலைவாசி உயர்கின்ற பொழுது அதை கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் விடியா திமுக அரசு அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. இன்றைக்கு பச்சரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில ஐம்பது ரூபாய்க்கு இருந்தது, திமுக ஆட்சியில எழுபத்தி ஏழு ரூபாய். பொன்னி புழுங்கரிசி அண்ணா திமுக ஆட்சியில ஐம்பது ரூபா, எப்ப எழுபத்தி ரெண்டு ரூபா. இட்லி புழுங்கரிசி ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு அண்ணா திமுக ஆட்சி இப்போ நாற்பத்தி எட்டு ரூபா. கடல் எண்ணெய் ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில நூத்தி முப்பது ரூபா, இப்ப நூத்தி தொண்ணூறு ரூபா. நல்லெண்ணெய் ஒரு கிலோ இருநூத்தி ஐம்பது ரூபா அண்ணா திமுக ஆட்சியில நானூறு ரூபா. துவரம் பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபா திமுக ஆட்சியில நூத்தி முப்பது ரூபா. உளுத்தம் பருப்பு அண்ணா திமுக ஆட்சியில எழுபத்தி ஒன்பது, திமுக ஆட்சியில் நூத்தி இருபது.